நண்பர்களே, இப்போ நான் திரும்ப ஆரம்பிச்சிட்டோம். காந்தி நகர்லேருந்து பழனி பாத யாத்திரைக்கு செல்வேன். இப்போ இளையாங்குடி வரைக்கும் கண்டினியூவாக வீடியோ வரும். நீங்கள் நெட்ஒர்க் சரியில்லாதனால தான் கட் பண்ணி கட் பண்ணி வரோம். அரோகரா.
పిల్లలకు இவர்கள் ஆரணி.
ஹாய். அரை மணி கேஸில் மகா தொழில் சரி அடுத்த கேஸ் நான் கேஸ் நீங்க காய் சங்கத்தி வேலை ஹத்தே அதான் விதி பாதி மதி பாதி வென்றி. அரோகரா. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பழனி பாத யாத்திரை போயிட்டே இருக்கோம். இது பரம்பூர்லேருந்து காந்தி நகர் கிட்டத்தட்ட வந்து ஆறு கிலோமீட்டர் தான் இருக்குது. ஏழு நாள் ஆகும் பழனி செல்கிறதுக்கு. அரோகரா சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. கமெண்ட் பண்ணுங்கப்பா, அரோகரான்னு சொல்லுங்கப்பா. அரோகரா அரோகரா. काय भाऊ கேசு குருசாமியில் அவட எங்கடா இப்போதான் எங்கடா
அது சாமி அவட பைக்
பைக் அவடனா அது அது சலன் கட்டுனாவியா?
கம்மாயில பஸ்ஸா பஸ்.
ஆ கோனா வரிகள லைவ் லைவ் பண்ணுறேன்னு சே கோன்கி ஆ முப்பது நாற்பது பேர் ஐ சிசி ஜடரா.
ம்.
அரோகரா. మన चार पांच பேர் கும்பல் कर हेमलगा சக்க சக்க சக்க.
ம்.
ரெண்டு பேர் அவரா. அரோகரா அரோகரா. ஆம் சொக்கா சேனா. அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எதை கோனை தாம் காய்ச்சி காம்பேன். இந்த வயக்காட்டில் வந்து வீடு கட்டி வச்சிருக்காங்க. அப்போ யாரும் தெரியல. அரோகரா.
அரோகரா. போகிறோமா வாங்க.
கரெக்டுல
அரோகரா.
காலையில் அவங்க செஞ்சு இல்லே.
ம்
கை முசனா கே
ம் அரோகரா. பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரோகரா. சரிடா.
கேடு காயம் கூடாரம் கை காய்
ம்
நம்பர் பாது பிரியாணி காப்பி டீ
அரோகரா. ம்
வான் கண்டே
ஆ
இந்த ஷேப் சிக்காய்.
ம் அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பசிக்க ஆரம்பிச்சிருச்சுப்பா. எங்கே என்ன கிடைக்குங்க?
அடுத்துல ராம்கோஸ் முண்டிக்கு எடியாய்
ம்
ஏ பாதயாத்திரை பத்தம் தந்தது.
ம் அரோகரா. அப்படிதான் ஃபீலிங் பண்ணுறாப்புல பையன். அரோகரா. வணக்கம் நம்ம இது வந்து பரமக்குடி காந்தி நகர். இங்கேருந்து நம்ம இப்போ இளையாங்குடி மரமங்கலம். இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இப்போ நடந்துட்டு தாங்க இருப்போம். பதினோரு மணி தாங்க இப்போ தூங்க ஆரம்பிப்போம். அது வரைக்கும் ஃபுல் லைவ் தான். லைவ்ல இருங்க, கமெண்ட் பண்ணுங்க அரோகரான்னு சொல்லி. அரோகரா.
பசங்க காவல் நேரம் இல்லை
எங்களை நடக்க விட்டீங்களா?
வார கழிச்சு அவனா சார் முடிய
ம் இதே காலேஜ் மரக்குறிச்சி. இன்னொரு முந்நூறு மீட்டர் தான் இருக்குது, குமாரக்குறிச்சி வந்துடும். அங்கேருந்து இளையாங்குடி காலேஜ் ரயில்வே ஸ்டேஷன். சூரியன் நல்ல வெளிச்சம். இல்லை மிளகாவை போட்டிருக்காங்க. இதாங்க நம்ம ஊர் ராம்நாடு மாவட்டம். இல்லை மிளகா, மல்லி, சாரி மல்லி வராது, மிளகா போடுவாங்க. பருத்தி இங்கே ரொம்ப விளைச்சல். நம்மள ஊர் வந்து பருத்தி தாங்க. கத்திரிக்காய் கூட வராதுங்க நம்ம ஊரில். பருத்தி, பட்டை மிளகா, ஊசி மிளகா சொல்லுவாங்க வேறு ஊரில். அதான் அதான் நல்லா வள வள. அதே மாதிரி பட்டு சேலைக்கு ஃபேமஸுங்க நம்ம ஊர் பரமக்குடி. குஜராத்லேருந்து இங்கே நெசவடிக்கிறாங்க நிறைய பேர் வந்து. அரோகரா.
எல்லா பக்தரும் நம்மளை விட்டு போயிட்டா இருக்கோம் முன்னாடி, நாம் தாங்க பின்னாடி வந்துட்டா இருக்கோம். இன்னும் அவங்க எத்தனை கிலோமீட்டர் தாண்டி ஆக்கிட்டு இருக்காங்களோ. ஆ அரோகரா. எட்டு ஒன்றே லைவ் கொஞ்சம் போனே கலார் லைவும் சரி நம்ம சொந்தக்காரனா இருப்பானோ.
கொண்டாண்ட
இன்னொரு நூற்றி ஐம்பது மீட்டரோ இரநூறு மீட்டர் தாங்க குமாரமங்கலம் வந்துருங்க. அப்படி இது மரமங்கலமா இது குமாரமங்கலமா? குமாரமங்கலம் தானே இது? ஆ குமாரக்குறிச்சி இது, சாரி குமாரக்குறிச்சி வந்துருங்க.
குமாரக்குறிச்சி எங்கஞ்சாரியும் மரம்
மறவமங்கலம் நைட் ஆயிருமா? ஒம்பது மணி ஆயிருமா?
ஆயிரம் ஒம்பது பத்து மணியில் ஆயிரம்.
ஒம்பது மணி, அதுக்கப்புறம் ஒம்பது மணி ஆயிடும். அப்புறம் காளையார் கோயில் போகிறதுக்குள்ள காலையில் ஏழு மணி ஏழு மணி எப்படி நடக்கிறாங்கன்னே தெரியல. ஒம்பது மணி இப்போயே ஒம்பது மணி, இங்கே இப்போ மணி எவ்வளோ நாலரை மணி ஆயிடுச்சு. இங்கேருந்து நடந்து போனால் மரமங்கலத்துக்கு ஒம்பது இப்போ பத்து மணி ஆயிரும். அங்கேயே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து திரும்ப சாப்பிட்டு தூங்கலாமா அப்படியே கிளம்பிருக்கலாமா என்னன்னு தெரியலையே. அரோகரா சொல்லிட்டு அப்படியே நைட்டு கிளம்பினா காலையில் ஆறு ஏழு மணிக்கெல்லாம் காளையார் கோயிலில் பார்த்து பார்க்கலாம். காளையார் கோயிலுக்கு போயிடலாமா? ம் போயிடலாம் போயிடலாம். நம்ம ஊர்லேருந்து காளையார் கோயிலுக்கு முப்பத்தஞ்சு கிலோமீட்டருங்க. இப்போ நான் இருக்கிற பிளேஸ் வந்து குமாரக்குறிச்சிங்க. இங்கேருந்து முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் நினைக்கிறேன் காளையார் கோயிலுக்கு. ரீச் பண்ணிடலாம், காலைல ஏழு மணிக்கு போயிடலாம். அங்கேயே ஒரு ஹால்ட்டு போட்டு திரும்ப மத்தியானம் ஒரு நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் வச்சுக்கோங்க. பிள்ளையார்பட்டி சாயங்காலம் நாளைக்கு நாலு லைவில் வந்துடுங்க. பிள்ளையார்பட்டிக்கு போயிடலாம் நாளைக்கு கா நாலு டு ஆறு, அநேகமாக மூணு மணிக்கே பிள்ளையார்பட்டிக்கு ரீச் ஆயிடுவாங்க. ம் அரோகரா பிள்ளையார்பட்டி ரீச் ஆயிடலாம். இப்போ தான் மனுஷங்களாம் திரியிறாங்க. அரோகரா அரோகரா நான் அரோகரா குமாரக்குறிச்சி வந்தாச்சுங்க. இங்கே குடிக்க தண்ணி கிடைக்குமான்னு தெரியல. அரோகரா அரோகரா. என்னாச்சு காலில் என்னாச்சு, என்ன ஆகுது?
आगे लोग उनकी सब तरह से
அதுக்குள்ள இல்லை, நம்ம ஆளுங்க தான் இருப்பாங்க, வேறு யாராக இருப்பாங்க. மட்டனில் லைவ் ஹைத்தே தெரியல ஜெரத்து
यार बड़ी सवाल।
கேசு மெங்கான் சுக்குரேஜி இல்லை இல்லை சார். ஆ மூணு பேர் அவர லைனு, மூணு பேர் லைன் மிஸ். அரோகரான்னு கமெண்ட் பண்ணுங்கப்பா லைன் வந்தவங்க. ஃபோன் தேவோ ஃபோன் காசு திருச்சிட்டியா আমি கமெண்ட் இது வந்துச்சு. அரோகரா. இல்லை ஓரமாக வாங்க, வண்டி வர்ற வேகமே சரியில்லைங்க அது. அரோகரா.
மின்னல் மின்னலா மின்னல்
போனாகு
மின்னல் சீடு.
ம் அரோகரா. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா, கால் வலிக்குது. வாங்க வாங்க. அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. அப்பா காலில் வலிக்க ஆரம்பிச்சிட்டுங்க. இன்னும் ஒரு வாரம் எப்படி நாங்கள் நட பயணம் செய்ய போகிறோம்னு நம்மளுக்கே தெரியல. அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னும் ஒரு எட்டு கிலோமீட்டர் தாங்க இளையாங்குடி ரீச் பண்ணிடலாங்க. அங்கே தான் நிறைய பேர் ஸ்டே பண்ணியிருப்பாங்க. நான் இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு. எல்லா முருகர் பக்தரும் நம்மளை விட முன்னாடி போயிட்டாங்க. குறைஞ்ச மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸாக இருக்கும் அவங்களுக்கு நம்மளுக்கும். இளையாங்குடி போன பிறகு எல்லோரும் அங்கே தான் ஹால்டு. இன்றைக்கி கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன் ஹவர் ஸ்டே பண்ணிவிட்டு திரும்ப நம்ம நடைப்பயணம் ஆரம்பிச்சிருவாங்க. வணக்கம் நண்பர்களே. அரோகரா.
ம் அரோகரா. கொஞ்சம் ஸ்டே பண்ணிக்கிறேங்க. ஹலோ, அரோகரா அரோகரா. குழாய் உடஞ்சிருச்சு. அரோகரா. வாங்க, வண்டி வர வர வாங்க. அரோகரா. ம் அரோகரா அரோகரா அரோகரா. பார்த்து பார்த்து. அரோகரா அரோகரா. இதான் பரமக்குடி ஹையர் விஷயம் மெட்ரிக்கில் இப்போ தான் ஸ்கூல் விட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அரோகரா. பிள்ளையாருக்கு வணக்கம் போட்டுருவாங்க. அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஊராரே
பதினெட்டு பேர் இருக்கா? ஆக்சுவலி லைவ் அங்கே இல்லை, ஆனால் நூறு மணி நேரம் இங்கே. அரோகரா.
என்ன कौन तोरा नंबर का
லைவ் போனால் அவி சவாய் இந்தியா வேர்ல்டு ஃபுல்கா சவாய் போடணும்.
हाँ
அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. லைவ் பயணம். கொஞ்சம் வேகம் வாங்க பக்தரே, முரு பக்தரே, கொஞ்சம் வேகம் வாங்க. இளையாங்குடி போகிறதுக்குள்ள இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிரும். வாங்க. அரோகரா.
ஏரியா பூரா அவங்க செய்யறாங்க.
இல்லை குமாரமங்கலம் இந்த அங்கே தான் இருக்குது தொப்பல்.
இந்த தொப்பல வாங்க. ஆ
ம் தாங்க மறவமங்கலம். வணக்கம் நண்பர்களே, இது வந்து ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் இளையாங்குடி வழியாக போயிட்டு இருக்கேன். சிவகங்கைக்கு போயிடலாங்க இந்த வழியாக போனால். இது இப்போ மறவமங்கலம். இது மரமா குமாரமங்கலமா? குமாரக்குறிச்சி.
மாரக்கு
குமாரக்குறிச்சிங்க. இது ஒரு காலத்தில் வெறும் காடாக இருந்துச்சுங்க. இப்போ ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வெறும் காடு தாங்க இந்த ஊரெலாம். இப்போ எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு நீங்களே பாருங்கள். இது குமாரக்குறிச்சி. இது என்ன கோயில் தெரியலையே.
இந்த அங்கே ஒரு கோயில் தெரியுது. கொஞ்சம் நேரம் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் கிளம்பலாம்னு நினைக்கிறேங்க. நம்மளாலெல்லாம் ரொம்ப மூச்சு வாங்குது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். அரோகரான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. Join with me. அரோகரா. முடியலைங்க, முதல் நாளே இப்படி கால் வலிக்குது, இன்னும் ஏழு நாள் எப்படி நாங்கள் பயணம் செய்ய போகிறோம்னு தெரியல. அவரெல்லாம் பாருங்க எவ்வளோ மணி நேரம் கஷ்டப்படுறாரு அவரு.
சுனா
காயே ஓ இல்லை, நாயெல்லாம் பாருங்க ரொம்ப ஜாக்கிரதைங்க.
சுனா
அரோகரா அரோகரா. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அரோகரா. ஓரமாக வாங்க, வண்டி கொஞ்சம் வேகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அரோகரா. ஏ சாமி, என்ன முருகா?
தொப்பல் குட்டிசாலே போடுற சார்.
ஆமாம், தொப்பல்ல என்ன தொப்பல் தொப்பல் மாதிரி இல்லையே இது.
நான் அவதெல்லாம் சுத்தமே
நல்லா நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இந்த குமாரக்குறிச்சி தொப்பல் ரொம்ப மோசமாயிடுச்சுங்க. முன்னாடியெல்லாம் எவ்வளோ இதெல்லாம் குடிக்கிற தண்ணிங்க, இப்போ எவ்வளோ மோசமாக பண்ணி வச்சுருக்காங்க தொப்பல் இது.
எல்லாம் ஆஸ்தா
ஊரை நீங்கள் முன்னாடியெல்லாம் இங்கே குளிக்கிறதுக்கு எவ்வளோ ஆசைப்படுவாங்க. அங்கேருந்து எம்எஸ்ஆர்லேருந்து இங்கே வருவாங்க, மூணு நாலு கிலோமீட்டருங்க இது டிஸ்டன்ஸு. அங்கேருந்து சைக்கிளில் வருவோம். இப்போ என்ன ரொம்ப குட்டி சாராக போச்சு, மெயின்டைன் இல்லைங்க குமாரக்குறிச்சிக்கா. ஏன் இது அரசு சரியான நடவடிக்கை எடுக்கலையோ இந்த ஊரணிக்கு? அன்பு திட்டம் எடுக்கலாம், அது கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்கன்னு தெரியலைங்க. ஆ பாவா தெரியல, என்ன மாதிரி
ஏ தொப்பல் குட்டிசாலே இல்லை சுத்தம்
தெல்ல தெல்ல சுத்தமாக இருக்க அந்த
இல்லை சுத்தம்
மெயின்டைன் இல்லைங்க. குமாரக்குறிச்சி தப்போக்கலங்க இது எவ்வளோ அழகாக இருந்துச்சு, பராமரிப்பு இல்லை.
இல்லை.
ம் இப்போ பாருங்க, ஒரு உருவம் வரும் பாருங்க, அப்படியே நீங்களே ஷாக்காயிருவேன். இந்த குட்டி யானை அரோகரா. குமாரக்குறிச்சி ரீச் பண்ணியாச்சுங்க. ஏ இந்த ஊரை நீ அசால்ட்டாக இப்படி விட்டாங்கன்னு தெரியல எல்லாரும். அரோகரா சொல்லுங்கப்பா. ஏதோ ஒரு கோயில், இது என்ன கோயில்? ஐயனார் கோயிலோ? மரக்குச்சி ஐயனார் கோயில் நினைக்கிறேன். சாமி அவர்களே, தாங்க நம்ம ஊர் ஐயனார். பார்த்தாலே மறந்துடுவீங்க நீங்கள். அரோகரா அரோகரா. விநாயகரை போற்றி. குமாரக்குறிச்சி ரீச் பண்ணியாச்சுங்க. இன்னும் இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தாங்க இளையாங்குடிக்கு ரீச் பண்ணிடலாம். இதான் காரைக்குடி பஸ்ஸு. காரைக்குடி சிவகங்கை திருச்சி வரைக்கும் இந்த ரோடு தாங்க. நம்ம ஊரை பார்த்தீங்கன்னாங்க எப்படி இருக்குன்னு. இதான் ராமநாதபுரம் மாவட்டத்தோட தற்போதைய என்ன சொல்கிறது, நீங்களே பார்த்து செஞ்சுக்குங்க. அரோகரா அரோகரா.
இந்த சிலை மானேப்பா நீ அகத்தன சேரா
இது இந்த சிலை திறக்க மாட்டாங்க. நான் சின்ன வயசுலேருந்து இந்த சிலை அப்படியே முடிதாங்க இருக்கு.
தேவர் தேவர் சிலை செஞ்சு கிட்டத்தட்ட பதினேழு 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 வருஷம் ஏறும் இருக்காது.
அது அப்படிதாங்க இருக்கும். அரோகரா. ஸ்கூல் பிள்ளைங்க இளையாங்குடி போய் மட்டும் நான் லைவில் வரேங்க. போதுங்க, கால் வலிக்குது, அப்புறம் வரேங்க. அரோகரா. குமாரக்குறிச்சி தாங்க நம்ம ஊர். குமாரக்குறிச்சி பாருங்க, குமாரக்குறிச்சி. அரோகரா அரோகரா அரோகரா. வாங்கப்பா, வேகமாக வாங்கப்பா, லேட் ஆகுது. இந்த வேகத்தில் நடந்தால் நாம் போக வேண்டியதுதான். சண்முகானந்தா தொடக்கப்பள்ளி குமாரக்குறிச்சி. அரோகரா. ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இருந்து நாய் குலைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ஓய் சரி அரோகரா. இன்னைக்கு இருந்து ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஏ ஆதியில கம்மியாக உச்சி
ஃபஸ்ட்டு இதான் இதான் ஃபஸ்ட்டு நாய் இப்போ இருந்து ஆரம்பிச்சிருச்சு, குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு எத்தனை நாய் நம்ம கடிக்க வர போகுதுன்னு தெரிலங்க. பாய் போடாங்களே.
उन्हें उनका सुना मालूम ಇಲ್ಲ ಉಂಟ ಉಸ್ಕಿದಿ రాజుల మొత్తం జరిగి రోడ్డు हाय
ஆ, ஊரே திரண்டுரும் நாய் வந்து. இல்லை, நாய் ரோட்லேயே உக்காந்துருக்குங்க.
राजल उंटे गाय चेरी जागे बीस मुल्य उन्ना दिए हम जिया काम नहीं।
ஆ.